வணக்கம். Valam Valamariya Aaval. April மாசங்க, வெயில் கொளுத்துது. இந்த வேகாத வெயில்ல எப்படிதான் பயிர்கள் முளைக்கும் பாத்தீங்களா? ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஒரு காலத்துல பச்சை பசேல் இருந்தது, இங்க பாத்தீங்கன்னா வாடி வறண்டு கிடக்குது. வெயிலின் தாக்கம் இல்லைங்களா? அட, இந்த பக்கம் என்ன இருக்கு? இந்த பக்கம் பசுமையா இருக்கு, ஆனா இந்த பக்கம் ரொம்ப வறண்டு கிடக்குது. ஒரே பகுதி தான், ஆனாலும் பாத்தீங்கன்னா வேறுபாடுகள் இருக்குது. காரணம் என்ன தெரியுங்களா? நான் நின்றுக்கிற பகுதியில நீர் வசதி இல்லை அல்லது குறைவு. ஆனா அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா அங்க நீர் வசதி உள்ளது. இதுக்கும் முதலீட்டுக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னா நிறைய சம்பந்தம் இருக்குங்க. முதலீடுகளும் இப்படித்தான். எல்லா நேரங்களிலும் எல்லா முதலீடுகளும் சிறந்த பலனை கொடுக்குமானா கொடுக்காதுங்க. சில வேலைகளில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், சில வேலைகளில் ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியா கொடுக்கும். சரிங்களா? இப்போ எப்படி இந்த இடத்துக்கு வருவோமே, இந்த பசுமையான இடத்துக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது பாக்குறதுக்கு அழகா இருக்கு. இதே போல நம்ம முதலீடுகள் எப்போ இருந்தா நல்லா இருக்கும். ஆனா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகள் வந்தீங்கன்னா நமக்கு நல்ல வளமையான காலம் உண்டு, வறட்சியான காலங்களும் உண்டு, ரெண்டுமே உண்டு. இதை நம்ம மனதில் தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே நமக்கு லாபம் வரும்னா வரதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. ஏற்றத்தாழ்வுகள் இருக்குங்கிறது நாம் யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஒவ்வொரு துறையும் பங்குகள் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு நேரங்களில் பல கால சூழ்நிலைக்கு ஏற்ப, பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுபடும். சிலது அதிக வளர்ச்சி தரும், சிலது சாதா வளர்ச்சி தரும், சிலது வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். எடுத்துக்காட்டா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், கொரோனா டைம் வந்தபோது உலகமே ஷட் டவுன், லாக்டவுன் இல்லைங்களா? எல்லாம் மூடியாச்சு. எந்த நிறுவனம் அங்கே பணி செய்யலை, எந்த நிறுவனத்திலும் எந்த வியாபாரம் நடக்கிற மாதிரி இல்லை. அப்போ லாபங்கள் என்ன ஆகிடும்? குறைந்துடும். இருக்கிறதே கஷ்டமா இருந்தது. அப்போ லாபங்கள் குறையும் பொழுது அந்த பங்குகள் விலை வீழ்ச்சியை கண்டது. ஆனால் ஒரு துறை மாறுபட்டு நின்றது, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான், ஃபார்மா அண்ட் ஹெல்த் கேர். மருத்துவத்துறை மற்றும் மருந்துகள் சார்ந்த நிறுவனங்களுடைய வளர்ச்சி அபரிதமாகவும் அமோகமாக இருந்தது. ஏன்னா அந்த டைம்ல அது மட்டும்தான் உயிர் பழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. ஸோ அந்த துறை பார்த்தீங்கன்னா மிக அதிகமான லாபம் அந்த காலகட்டத்தில் கொடுத்தது. அதுக்கு முன்னாடி ஒரு 3 வருஷத்து ரிட்டர்ன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மா ஹெல்த் கேர் வந்து பெரிய ரிட்டர்ன்ஸே கொடுக்கல. ஸோ இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி, ஒவ்வொரு துறை அதனுடைய பங்களிப்பு மற்றும் அதனுடைய வளர்ச்சி விகிதம் மாறுபடும். அதன் அடிப்படையில் பங்குகள் உடைய விலை மாற்றங்கள் இருக்கும். பங்குகள் நாம் முதலீடு செய்கிறதான ரிட்டர்ன்ஸ், நாம் எதிர்பார்க்கக்கூடிய ரிட்டர்ன்ஸும் ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்கும் என்பதை யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சார், இதெல்லாம் அனலைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லைங்க சார், அதுக்குள்ள படிக்கிறதுக்கு எனக்கு நாலேஜ் இல்லை, வேற ஏதாவது வழி ஈஸியாக இருக்கான்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக நீங்கள் முதலீடு செய்யலாம். துறை சார்ந்த வல்லுநர்கள் எந்த துறையில் லாபம் அதிகமாக இருக்கும், எந்த துறையில் நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஸ்டடியின் அடிப்படையில், அனாலிசிஸ் அடிப்படையில் அவர்கள் முடிவுகளை எடுத்துக்கொள்வார்கள். இதை இங்கிலீஷில் வந்து செக்டர் ரொட்டேஷன் சொல்லுவாங்க. இந்த செக்டாரில் கொஞ்ச நாள் இருப்பாங்க, பேங்கிங் ஃபினான்ஷியல் சர்வீஸ் செக்டாரில் இன்னைக்கு அதிகமாக இருக்குது நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸில். அடுத்த காலகட்டத்தில் அதை குறைச்சி ஐடி செக்டாராக மாறலாம், அல்லது கெமிக்கல் செக்டராக மாறலாம், ஃபார்மா செக்டராக மாறலாம், மாறிக்கொண்டே இருக்கும். இல்லை ஒரு டைவர்சிஃபைட் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போனீங்கன்னா அதில் எல்லா துறைகள் சார்ந்து இருக்கும். இல்லை சார் எனக்கு கொஞ்சம் ஹை ரிஸ்க் எடுக்கிறது பிடிக்கும், ரிட்டர்ன் ஜாஸ்தி வந்தால் பெட்டர்னா துறை சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட், செக்டரல் ஃபண்ட்ஸ் இருக்கு, ரைட்? உதாரணத்துக்கு பேங்கிங் செக்டாரில் மட்டும் முதலீடு செய்வாங்க, இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மட்டும் முதலீடு செய்வாங்க, இல்லை ஃபார்மாவில் மட்டும் முதலீடு செய்வாங்க. அந்த மாதிரி துறைகளில் கிடைச்சா பம்பர் லாபம் கிடைக்கும், விழுந்தா அடியும் விழும், ரைட்டுங்களா? இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நம்முடைய ஈஸி கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. அதை தெரிந்து முதலீடு செய்யும் பொழுது நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். முக்கியமானது பங்கு சந்தை என்பது ஏற்றத்தாழ்வுகள் உடையது. குறுகிய காலகட்டத்தில் நஷ்டங்கள் வருவது தவிர்க்க இயலாதது. ஆனால் நீடித்த காலத்தில் மிக நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொண்டுள்ளது. ஸோ இதை நாம் புரிந்து கொள்வோமேயானால் நம்ம ஷார்ட் டேர்மில் பணத்தை போட்டு வெளியில் எடுக்கணுங்கிற ஐடியாவில் வரமாட்டோம். நீடித்த காலத்தில் இருப்போம். அந்த பிஸ்னஸ்ங்கிறது லாஞ்சிவிட்டி ஆஃப் the business அடிப்படையில் அந்த ப்ராஃபிட்ஸ் நமக்கு அதிகமாக வரும். Wealth creation happens in the long term சொல்லுவாங்க. ஸோ நல்ல செல்வம் சேர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் நல்ல காலம் அலோவ் பண்ணினா மட்டும்தான் நீங்கள் அந்த லாபத்தை பெற முடியும். ஸோ இந்த மாதிரி சரியான தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நானே உங்கள் நண்பர்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுங்க. நன்றி. வளம் வளமையும்.